இது பாருங்கள், வடசித்தூர் கரூர் வைசியா பேங்க் பின்னாடி ஒரு சைட், அருமையான சைட் இருக்குது. பாருங்கள், கிழக்கு பார்த்த சைட் இது. பாருங்கள், இந்த இந்த ஆலோ பிளாக் வரைக்கும் வரும். மொத்தம் இது நாலே முக்கால் சென்ட்டு. இந்த ஆலோ பிளாக் வரைக்கும் வருங்க. அப்படியே பாருங்கள், இந்த பாருங்கள், அது வரைக்கும் போகும். இந்த காம்பவுண்ட் சார் ரெண்டாவது இல்லைங்க, அது வரைக்கும் போகும். அருமையான சைட்டு பாருங்கள். காங்கிரீட் ரோடு இந்த பக்கம் போய் ஊருக்குள்ளே போய்க்கலாம், இப்படியும் போய்க்கலாம். பாருங்கள், இப்படி போனால் கரூர் வைசியா பேங்க்கு, இந்த பக்கம் போனால் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போகிற ரோடுங்க. எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. பாருங்கள், கிழக்கு பார்த்த சைட்டு. பக்கத்துலலாம் வீடுகள்லாம் நிறையா இருக்குது. பாருங்கள், அருமையான சைட்டு. நாலே முக்கால் சென்ட்டு. நாலே முக்கால் கொஞ்சம் அதிகம் வரும். ஃபஸ்ட் கிளாஸ் கிழக்கு பார்த்த சைட்டு. பாருங்கள், ரோடு வசதியோடு இருக்குது. போர் போட்டால் தண்ணி கிடைக்கும். எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. முக்கியமான இடத்துல இருக்குது. வடசித்தூருடைய ஊர் மையத்தில் இருக்குது. கிடைக்காது இந்த இடத்துலலாம் இந்த மாதிரி சைட்டு. பாருங்கள், அருமையான சைட்டு. தா காங்கிரீட் ரோடு வசதி, எல்லா சௌகரியமோடு இருக்குது. பாருங்கள், பக்கத்துலலாம் பெரிய வீடு ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல சைட்டு, விட்டுறாதீங்க. விலையும் கம்மி தான். விலை இன்றைக்கி இங்கே சென்ட் வந்து அஞ்சரைலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க, போகுது அந்த ரேட்டுக்கு. இது உங்களுக்கு சென்ட்டு நாலரை லட்சம் தான். ஒரு சென்ட்டோட விலை நாலரை லட்சம் தான். நாலரை லட்சத்துக்கு வடசித்தூரில் முக்கியமான இடத்துல விலை கிடைக்கிறது கஷ்டம். சென்ட்டு நாலரை லட்சம் தான். பாருங்கள், அருமையான இடம். சென்ட்டு நாலரை லட்சம் தான். பார்த்துட்டு சொல்லுங்கள். ஊருக்குள்ளேயே இருக்குது. போக்குவரத்துக்கு ரெண்டு வழி இருக்குது. இந்த வழியிலையும் போய்க்கலாம், இந்த வழியிலையும் போய்க்கலாம். நல்ல அகலமான காங்கிரீட் ரோடு பாருங்கள். நல்ல அகலமான காங்கிரீட் ரோடு பாருங்கள். அருமையான இடம். நாலே முக்கால் சென்ட்டுக்கு மேலே வரும். சென்ட்டு நாலரை லட்சம் தான். அதுவுமே பேசுனா இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள், வேணுன்னா சொல்லுங்கள். அருமையான இடம், விட்டுறாதீங்க.